சபைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாத இடத்துக்கு பேர் தான் சபை. அதுக்கு தான் கர்த்தர் சபையை ஏற்படுத்தினார். நீங்க போற சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியுமான்னு பாருங்க. உள்ள இருக்கிற கமிட்டியை மேற்கொண்டு விடுகிறதே. உங்க வாசலை மண்டையை உடைச்சு சண்டை போட்டு ஆளை கடத்தி எலெக்ஷன் வச்சு என்னென்ன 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 கூத்துகள் நடக்குது. ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போயிருந்தேன் தூத்துக்குடி மாவட்டத்தில், ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்ச்சு, அதில் போயிருந்தேன். நல்ல கர்த்தர் அசைவாடினார், எல்லாம் பண்ணினார். கடைசியில் கடைசி ஜெபம் பண்ணி பாஸ்டர் வந்து எனக்கு பொன்னாடை போத்தியே தீரணும்னு சொன்னார். நான் பொதுவாக அதெல்லாம் அங்கீகரிக்க மாட்டேன். அந்த பாஸ்டர் என்ன, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எங்கள் இது எங்கள் கமிட்டியில் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லி பொன்னாடை போத்திட்டு சொன்னார். நல்லா இருந்தது பாருங்கள், கர்த்தர் எல்லாரையும் கொண்டாடின ஒரு வாரம் தான் தாங்கும் அப்படின்னு. என்ன ஒரு வாரம் தாங்கும்னு என்ன அர்த்தம் தெரியல. ஊரில் பொன்னாடையை சொல்கிறாரா அல்லது என்னைய சொல்கிறாரா எதை சொல்கிறாருன்னு தெரியல. பொன்னாடை போத்திருக்கங்க, துவைச்சி வச்சு போட்டுறாதீங்க, ஒரு வாரம் தான் தாங்கும்னு சொல்கிறாரா. எனக்கு ஒன்றும் புரியலை. போய் சேரில் உட்காந்துட்டு பக்கத்தில் அந்த பாஸ்டர் வந்து உட்கார்ந்தார். ஒரு வாரம் தான் தாங்கும்னு சொன்னீங்களே என்னன்னு கேட்டேன். இன்னைக்கு இந்த விசுவாசிகள்லாம் கோலாகலமாய் கொண்டாடி தேவனுடைய அபிஷேகத்தில் நிறைஞ்ச அந்நிய பாஷையெல்லாம் பேசி தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே, அது ஒரு வாரம் தான் தாங்கும்னார். எப்படி சொல்றீங்கன்னு, அடுத்த வாரம் எலெக்ஷன் வருது இல்லை, அப்போ தான் அவனவன் தன்னுடைய புத்தியை காட்டுவான். அபிஷேகத்தெல்லாம் கலட்டி வச்சுட்டு உள்ளே இறங்கி சண்டை போட்டு மண்டையை உடைச்சு, நம்ம நம்ம பக்கத்தில் ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஆட்களை கடத்தி போய் அல்லது பணம் கொடுத்து, உலகத்தில் உலகத்தார் நடத்துகிற எலெக்ஷனை விட நம்ம நடத்துகிற எலெக்ஷன் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு. அப்படி தெரிந்திருந்தால் நீங்கள் ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட கூட்டத்தை வச்சிருக்கலாமே. யார் சும்மா விளையாடி சொன்னேன் அவர்கிட்ட.